சங்கீதங்களின் புத்தகம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது வசனம், என் கை அவனோடு உறுதியாய் இருக்கும். நம்முடைய கைகள் அநேக நேரம் உறுதியற்ற சூழ்நிலையாக மாறும் பொழுது கர்த்தருடைய கை உறுதியாக நம்மோடு இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய கரமானது உதவி செய்கின்ற கரமாக இருக்கிறது. அந்த கை அணைக்கின்ற கையாக இருக்கிறது. அந்த கை நம்மளை சுமக்கின்ற கையாக இருக்கிறது. எத்தனையோ கடினமான சூழ்நிலைகளில் நாம் நடந்து செல்லும் பொழுது நம்மோடு வருகிறவர்கள் எல்லாரும் நம்மை விட்டு கைவிட்டு விட்டு போய்விடலாம். ஆனால் அவர் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். சூழ்நிலைகளை பார்த்து மனிதர்கள் கைவிடுகிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே ஒரு கரம் நம்மளோடு உறுதியாக இருக்கிறது. அந்த கரம் இறுதி வரை நம்மளோடு உறுதியாக இருக்கும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப நாம் உறுதியற்ற போகின்ற நிலைகளில் எல்லா நேரங்களிலும் அந்த அவருடைய கரம் உறுதியாக இருக்கிறது. அந்த உறுதியான கரத்தை நாம் இறுதி வரை பிடித்துக் கொள்வோம், பயணிப்போம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.